கைலாச மலையிலே செல்கிறதாம்.
ஆ
சரி.
அன்றைய தினத்திலே பகவானுக்கும் பார்வதிக்கு நேரம் போகல.
என்னாச்சு?
நேரம் போகாமல் பார்வதி சொல்லுகின்றாள், சுவாமி நேரம் போகுதா?
என்ன இல்லையம்மா, இது நல்ல யோசனையா இருக்குது.
அப்படியானால் சொக்கட்டன் விளையாடலாமா? சொக்கட்டன் விளையாடினால் இங்கு வைத்து விளையாடினால் இடையூறாக இருக்கும்.
ஆகையினால் எங்கே?
எந்த வனத்திலே வருகிறார் தெரியுமா? அஷ்டகிரி பர்வதமாம் அருணகிரி பர்வதமா
அருணகிரி பருவதமா, அருணகிரி பருவதமா,
அருணகிரி பர்வதமா சொக்கட்டன் பர்வதமா பர்வதமா
பர்வதமா
பர்வதமா,
சோமதாள பர்வதமா சோமதாள பர்வதமா
பர்வதமா பர்வதமா
சொக்கட்டன் பர்வதத்தில் சோமபங்கன் பார்வதியாள் சோமபங்கன் பார்வதியாள்
சோமை பங்கன் பார்வதியாள், சோமை பங்கன் பார்வதியாள்
சொக்கட்டங்கள் ஆடும்போது ஆடும்போது
ஆடும்போதே
ஆடும்போது
செல்லுதல்லோ அரை கந்தவோ செல்லுதல்லோ அரை கந்தவோ.
அரக்கந்தவோ அரக்கந்தவோ.
இப்படி பகவானும் பார்வதியும் அட்டகிரி வனத்திலே வந்து விளையாட,
சரி.
விளையாட.
அதாவது அரக்கனுடைய தவமானது கண்ணும் கருத்துமாக பகவானை வந்து சூழ்ந்து கொண்டது.
சரி,
பார்வதி இதுவே நல்ல தருணம் என்று பகவானை தோற்கடித்தாள்.
பார்த்த பகவான் கேட்கிறார், பார்வதி,
என்ன
என்ன
கானகத்திலே அரக்கன் ஒருவன் என்ன நினைத்து கடந்தவும் இருந்து வருகின்றான்.
சரி,
நான் சென்று பக்தனுக்கு வரம் கொடுத்து வருகிறேன்.
நானும் வருகிறேன் சுவாமி.
இரண்டு பேரும் போக வேண்டாம், நந்தி அனுப்பி வைத்தால் என்ன என்று நந்தி பகவானை அருகழைத்தார்கள்.
நந்தியா? ஐயா நந்தி,
ஆமா
ஆ
கனகத்தில் வல்ல அரக்கன் கண்ணநாளாய் தவம் இருந்து
கனநாளாய் தவம் இருந்து, கனநாளாய் தவம் இருந்து,
கண்ணநாளாய் தவம் இருந்து கவலையோடு என்னை தேடுறானே,
ராணி ராணி
கடுந்தவசு செய்து வாடுறானே.
கானகத்தில் வல்லரக்கன் கனநாளாய் தவம் இருந்து
கணநாளாய் தவம் இருந்து
கவலையோடு என்னை தேடுறானே, அவன் கருதி இருசி வனம் தேடுறானே.
ராணி ராணி
ஆதிரத்துடன் நடந்து அடவியிலே சென்றல்லவோ அடவியிலே சென்றல்லவோ அவனையுமோ அழைத்து எங்கே
அடவீதனில் சென்றல்லவோ, அடவீதனில் சென்றல்லவோ.
வாரா
வாரா அன்பாலே சென்ற கோட்டே.
வாரா.
கணிகத்திலே என்ன நினைத்து ஒரு பக்தன் அரியவரும் தவம் செய்து வருகிறான் நந்தி.
ஆ,
சரி
அவனுடைய மதி திரும்புவதற்குள்ளாக அவனை இந்த கைலாசம் அழைத்து வர வேண்டும்.
அப்படி ஆகட்டும் என்று தன்னுடைய ரூபத்தை மாற்றிய நந்தி பகவான் பல பல இடங்களெல்லாம் கடந்து
ஆ
சரி.
கள்ளப்படை வனமதிலே வந்து பக்தனாகிய வல்லரக்கனை பார்த்தான்.
ஆமா.
சரிதான்
சிவநாம மந்திரத்தை உச்சரிக்க அருகிலே வந்தான் வல்லரக்கன்.
சுவாமி.
என்ன என்னத்தை கொண்டு வர்றது?
வரம் கொண்டு வந்தீங்களா? வரோம்
எதை கொண்டு வந்துடக்கூடாது உங்களுக்கு.
சுவாமி, வரம் கொண்டு வந்தீங்களான்னு கேட்டேன்.
ஆ, இப்ப வரம் தருவதற்கு நான் சிவபெருமான் கிடையாது, நான் நந்தி வந்திருக்கின்றேன்.
அப்படியானால்
என்னோடு நீ வந்தால் உன்னை கைலாசம் அழைத்து செல்வேன், அங்கு வைத்து பகவான் வரம் தருவார்.
எதுக்கா இவ்வளவு பெரிய தவம் செஞ்சேன்?
வேற என்ன செய்ய முடியும்?
சரி வாங்க போகலாம்.
போகலாமா என்று
அப்படி என்று எந்த பாதை வழியாக வருகிறார் பாருங்கள்.
சரி.
எந்த பாதை வழியாக
எகி பல்லகாத வழி நடந்து
வழி நடந்து
நடந்து
எரிமயிலாற்று பாலமிட்டா
பாலமிட்டா
ஏழு பலகாத பலகா வழி கடந்து ஏறுமை ராற்றி பாலமிட்
வழி நடந்து
பாலமிட்டா
பாலங்கடந்தவர்கள் கரைமலேறி
கரையில் ஏறி
வானவர் நாட்டிலே செல்லுவார்.
செல்லுவாரா
வானவர் நாட்டில் உள்ள நல்ல வளப்பமெல்லாம்
பமலா
வளப்பம் எல்லாம்
மகிழ்ந்து கொண்டாடி வல்லர
வல்லரக்க
வானவர் நாட்டில் உள்ள நாட்டில் உள்ள வளப்பம் எல்லாம்
பமெல்லாம்
வளப்பமெல்லாம்.
மகிழ்ந்து கொண்டாடி வல்லரக
வல்லரக்க.
இப்படியாக இருவேருமாக வானவர் நாட்டு புதுமைகளை பார்த்துவிட்டு ஆமா யமலோகத்திலே வருகிறார்கள்.
பார்த்துவிட்டு
சரி.
ஆமா
யமலோகத்திலே யமராஜன் கொலுவிருப்பதை பார்த்தார்கள்.
சரி
அங்கிருந்து வழி நடந்து நேர சத்தியலோகத்திலே வருகிறார்.
ஆ சரி.
அங்கே தண்டனை கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள்.
சும்மா எம்புட்டு தண்டனை கொடுக்காங்க பாரு.
சுவாமி இதெல்லாம் பார்க்க பயமா இருக்கு சுவாமி எனக்கு.
நாம கைலாசமலைக்கே போயிருவோம் ஐயா, போயிருவோம்.
போலாமா? கைலாசமா மலையிலே வருகிறார்கள்.
வந்தவர்கள்
கண்டனன் கைலாசத்தை கருதிவல் அரக்கன்தானோ பண்டைய தவசியான பக்தர்கள் பல பேர் கூடி
ஆமா கூடி
முண்டக தயனமாலும் முதல் முறை தேடி காணா சண்டனை உதைத்தோன் பாதம் சரணம் என்று தொழுது நின்றாரே.
சரி. ஆ
கண்டானே நல்ல சிவ கைலாசம் தன்னை
கண்டானே நல்ல சிவகைலாசம் தன்னை
காலத்தில் அறுவகை ஓசைக்க மீதில் உண்டாக்கப்பட்டதொரு புதுமைகள் எல்லாம்
உண்டாக்கப்பட்டதொரு புதுமைகள் எல்லாம்
உலகத்தில் உள்ளோரே உரையே உலகத்தில் உள்ளோரே
ஒரே ஏழுமையா ஒரே ஏழுமையா.
கைலாச மாமலையில வந்து புதுமைகளை சொல்லிக் கொடுக்கிறார் நந்தி. அப்பா, இதான் கைலாச மலை.
ஆ சுவாமி.
இங்கே இருப்பவர்கள் கைலாச வாசிகள்.
அப்படியா சுவாமி? சுவாமி
பகவானை பார்க்கணும். அதா தெரியுது பத்தியா, ஒரு சின்ன ஒளி விளக்கு எரிந்து கொண்டிருக்கிறதா?
ஆ ஆமாம் சுவாமி.
அங்கதான் சிவபெருமான் இருக்கின்றார்.
அப்படியா? நம்ம போய் பார்ப்போமா?
நீ போறியா நானும் வரணுமா?
இல்லை நான் போறேன், நீங்க இதுல இருந்து விடுங்க.
சரி, நான் இங்கே இருக்க, நீ போ.
ஆகட்டும்.
பகவானை காண வருகிறான். பார்த்த பகவான் கேட்கின்றார், பக்தா, தன்னை மறந்து என நினைத்து ஆண்டு பன்னிரெண்டாக அரிய பெரும் தவம் செய்தாய்.
என்ன சுவாமி?
நீ யாரு, உனக்கு என்ன வேணும் என்பதை கேள்.
ஆமாம் சுவாமி. சுவாமி, நான் பாதாள தேசத்தின் சக்கரவர்த்தி.
அடேங்கப்பா.
என் பெயர் பத்மாசுரன் அகிவல்லருக்கன்.
சரி.
சரி
என்னுடைய ஆட்சியில் தவறு வந்தது என்று சொல்லி மக்கள் எல்லாம் சேர்ந்து என்னை நாடு விட்டு கடத்தி விட்டார்கள்.
ம்
அவர்களை வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் எனக்கு ஒரு சிறிய வரமானது வேண்டும் சுவாமி.
ஆ வர வேண்டுமா?
எப்படிப்பட்ட வரம் தெரியுமா?
எப்படி
என்னுடைய தூண்டு விரலை கொண்டு யாருடைய தலைக்கு நேராக என்னுடைய கரத்தை நீட்டினாலும் அவருடைய தலையானது சுக்கல் சுக்கலாக தெரிக்கும்படியான வரம் வேண்டும்.
சரி.
இப்படி ஒரு வரத்தை கேட்கின்றாய் வல்லரக்க, உனக்கு நல்லா தெரியுதா?
நல்லா இருக்கு சுவாமி, இதை மட்டும் தாங்க போதும்.
நீ செஞ்சது பெரிய தவம் தெரியுமா?
ஆமாம்.
ம்
ஆமா, இதெல்லாம் ஒரு சின்ன வரம்பா, மேலான வரம் தருகிறேன்.
சுவாமி இதை மட்டும் தருங்க தாங்க, வேற எந்த பேச்சும் கூட சீக்கிரம் தாங்க, நம்ம அவனை கொல்லணும்.
சரி, வரம் தருகிறேன்.
ஆ
அப்படி என்று பகவான் வரம் கொடுக்கக்கூடிய சமயம் பனிரெண்டு மணி.
சரி.
மேல தாளங்கள் கைலாச மலையிலே தன்னந்தானாக முழங்கி கொண்டிருக்கின்றன.
அவன் ஒரே முழக்கம்,
தள்ளமதில் உனதுடல் பொடிபட தந்தே நீ கேட்ட வரம் போ என உரைத்தார்.
தந்தேன் என்ற வார்த்தை மட்டும் அரக்கன் காதில் கேட்டது.
சரி.
ஆடினான் பாடினான் ஆனந்த கூத்தாடுகின்றான்.
ஆமாம்.
ஓடி வரும்போது ஒரு யோசனை, பகவான் வரம் தந்தேன்னு சொன்னாரு, தந்த வரம் உண்மையா பொய்யான்னு சோதிக்கணும் என்று எவ்வளவு வேகமா போனானோ அதை விட வேகமாக ஓடி வரான்.
என்ன யோசனை சொன்னார்? ஆமாம்.
அவனுடைய வரவை கண்டு
ஆ
சரி.
யார் யாரெல்லாம் எப்படி ஓடினார் பாருங்கள்.
எப்படி
வானவர்கள் ஓடினார், மறையவர்கள் ஓடினார்,
ஓடினார்,
வானவர்கள் ஓடினார், மறையவர்கள் ஓடினார்,
மாலையனும் ஆதித்த சந்திரனும்
சந்திரனும் ஓடினார்,
ஏனோ இல்லாத ரிஷி மூர்த்திகளும் ஓடினார்.
திகளும் ஓடினார்,
ஈனோ இல்லாத ரிஷி மூர்த்திகளும் ஓடினார்,
இந்திரன் கந்தனோடு தந்தி முகன்
திமுகன் ஓடினார்,
தானவர்கள் ஓடினார், தவமுனி மாறோ
தவமுனி மாறோடினார்,
தானவர்கள் ஓடினார், தவமுனிமார் ஓடினார்.
தடவரை இடி விழுந்தவர் பயம்.
தவம் பயந்தோடினார்.
வானவரோட தானவரோட இந்திரனோட.
நம்ம எல்லாரும் ஓடக்கூடிய நேரம் இவங்களெல்லாம் துரத்தி ஒரு பிரயோஜனம் இல்லை.
சரிதான்
ஆமாம்.
வரந்த சிவபெருமான் எங்கே என்று துரத்தி வரும்போது சிவபெருமானும் ஒரு ஓடுவது போல ஒரு மாய ரூபத்தை காண்பித்தார்.
சரி.
சரிதான்.
ஒரு ஓடி வந்தவர் மனதில் நினைக்கின்றார், எவ்வளவு நேரம் ஓட முடியும்
என்ன எவ்வளவு நேரம் தான் இவனுக்கு பயந்து ஓடுறது?
ஆமாம்.
என்று மறைந்திருக்க வேண்டும் என்று
சரிதான்.
சரி.
நந்தவன தோட்டம் ஒன்று உண்டு செய்து ஐவிதழ் புஷ்பத்தில் மலர் லிங்கமாக பகவான் மறைந்தார்.
ஆமாம்.
இப்படி பகவான் மறைந்திருக்கக்கூடிய நேரத்தில் நினைக்கிறான் வல்லரேக்கன், இதுவரையிலும் வந்த பகவானை காணவில்லையே,
என்ன?
ஆமா,
இந்த வழியாக சென்றவர்கள் இந்த வழியாத்தானே திரும்பி வரணும்.
எங்க போனாலும் இங்கதான் வரணும்.
வரட்டும் வரட்டும், நான் இதிலே உட்கார்ந்துக்கிறேன்.
ஆ, நந்தவனத்தின் வாசல்ல நந்தி எவ்வளவு உட்கார்ந்தான்.
சரி,
ஆமாம்.
மலரிலே மறைந்திருந்த பகவான் நினைக்கின்றார், ஆபத்தான சூழ்நிலையில் மாட்டிக்கொண்டோம், நம்மை காப்பாற்ற வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய அத்தான் வர வேண்டும் என்று மாயவனை மனதில் நினைக்க.
என்ன? ஆமாம். வேண்டும் சரி.
மாயவனார் எங்கே பிறந்து எப்படி வளர்ந்து வருகிறார் பாருங்கள்.
ஆ,
எப்படி?
மதுராபுரி ஆனதிலே ஆனதி
ஆனதிலே
ஆனதிலே
வாய்த்த கம்சன் அரண்மனையில்
அரண்மனையில்
மதுரபுரி ஆனதிலே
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 வாய்த்த கம்சன் அரண்மனையில்.
அரண்மனையில்
தேவகியால் திருவயற்றில் என்பெருமாள் தான் பிறந்தார். ஆயர்பாடி ஊரதிலே ஆயருட மனையதிலே காச்சியப்பால் வெண்ணைகளை பார்வணனார் திருடி கொண்டார்.
ஆமா, வெண்ணைகளை கார்வணனா அப்படி போடு.
காச்சியப்பால் வெண்ணைகளை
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 பார்வணன திருடி கொண்டார்.
ஆதிருடி கொண்டா.
மதுராபுரி பட்டணத்திலே கம்சராஜனுடைய அரண்மனையில் தேவகியாள் வயிற்றிலே என் பெருமாள் எட்டாவது குழந்தையாக பிறந்து ஆயர்பாடி ஊரிலே அசோதைக்கும் நந்தகோனுக்கும் வளர்ப்பு மகனாக வளர்ந்து வருகின்றார்.
சரி பிறந்து. ஆமா
ஆயர்பாடி பட்டணம் என்று சொன்னால் ஆயிரத்தி எட்டு தெரு.
ஆமா, தெருவுக்கு ஆயிரத்தெட்டு வீடு.
வீட்டுக்கு ஒரு கன்னி பெண்கள் இருப்பார்கள் என்று சொல்லுகின்றார்கள்.
ஆமா
அப்பேர் பெரிய பட்டணத்திலே மாயவன் லீலைகள் செய்து வருகிறார்.
சரி,
பால் வெண்ணெய் தயிர் மொரணு திருடி திருடி சாப்பிடுகிறார்.
தினந்தோறும் தினந்தோறும் களவு.
ஒரு நாள் பார்க்கிறாங்க கோபிகாஸ்திரி பெண்கள், அக்கா கள்வன் தொந்தரவு தாங்க முடியல, வர வர ரொம்ப அதிகமா களவு செஞ்சு சாப்பிடுறான்.
என்ன சொல்றாங்க தங்கச்சி? நம்ம கண்டுபிடிக்கணும்டி. ஆமா, நம்ம வீட்டுல ஒண்ணுமே இல்லை, எல்லாத்தையும் கமத்தி தட்டிட்டு போயிடுவாண்டி.
இன்னைக்கு யாரும் வீட்டுல இருக்க கூடாது, எல்லாரும் தெருவுக்கு வந்துருங்க.
ஆமா, ஏற்கனவே நான் தெருவுக்கு வந்து தான் நிக்கிற மாதிரி இருக்கு, எல்லாம் பறி கொடுத்துட்டு தான் நிக்க.
ஏ முக்கியமான தெருவுல நம்ம எல்லாரும் போய் காவல் இருந்தோம்னா யாராவது ஒரு ஆளுக்கு கண்ணிலையாவது கள்ளன்
இரு ஆ வாங்கடி, இதுக்கப்புறம் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது சரியாகுமா?
ஆ
நம்ம எல்லாரும் போய் காவல் இருப்போம்டி.
அப்படி என்று கீழ நல்ல திருவதிலே திருவதிலே
தெருவதிலே
கிளிமொழி காவல் வைத்தார், காவல் வைத்தார்
தா
கீழ நல்ல தெருவதிலே தெருவதிலே
தெருவதிலே.
கிளிமொழியை காவல் வைத்தார், காவல் வைத்தார்.
தா
மேல நல்ல தெருவதிலே மெல்லி முத்தை காவல் வைத்தார். வடக்கு நல்ல தெருவதிலே வள்ளி முத்தை காவல் வைத்தார். தெற்கு நல்ல தெருவதிலே தெருவதிலே
ஏ ஏ
திருவதியிலே
தெள்ளமோதை காவல் வைத்தார், காவல் வைத்தார்.
ஆ
தெற்கு நல்ல தெருவதிலே தெருவதிலே
ஏ
தெருவதிலே.
நம்ம தெல்லமுதை காவல் வைத்தார், காவல் வைத்தார்.
ஏ ஆ.
இப்படி ராட்சசியானவே, அதாவது கீழே தெருவிலே கிளிமொழி காவல் இருக்கிறார்,
ஆமா. ஆ
சரி.
மேல தெருவிலே மெல்லி முத்து, வடக்கு தெருவிலே வள்ளிமுத்து.
ஆமா. வள்ளிமுத்து. ஆ
நீ காவல் இருப்பியா?
ஆமாம், நல்லா காவல் இருப்பேன்,
எப்படி காவல் இருப்ப?
கண்ணியமா இருப்பா.
சரி, கள்ளன் வந்தால் என்ன செய்வாய்?
பிடித்து கொள்வேன்.
சரி, அப்ப நல்லா காவல் இருப்பா.
ஆமா.
அம்மாடி இரு விடிய விடிய இருக்குன்னா அவ்வளவு தவிர வேற யாரால முடியாது.
நடுத்தெருவிலே நாராயணி நீ காவல் இருப்பியாடி?
சரி.
சரி, நடுத்தெருவிலே நாராயணியை காவல் வைத்தார்கள்.
ஆ
காவலும் கட்டுமாக காத்திருக்கும் பொழுது
சரி,
ஆமாம்.
கண்ணபெருமான் தன்னுடைய தோழன்மார்கள் அழைத்தார்.
என்ன சொல்றார்?
டேய், களவு செய்ய வரீங்களா?
ஆ நான் வாரேன்டா, இன்னைக்கு களவு எடுக்கணும்னு ஆசையா இருக்கு எனக்கு.
உன்னை பார்த்தாலே கள்ளப்பையமா தான் இருக்கு.
எங்க களவு எடுக்கலன்னு தான் முழிச்சுக்கிட்டே இருக்கேன்.
அதானே பார்த்தேன்.
யாரா ரெண்டு பேரும் கம்பெனிக்கு வந்துட்டான்னு வச்சுக்க, அடி வாங்கினா கூடால விட்டுருவோம், அடிடுவோம்ல.
சரி, ஆ அப்படியா?
அதை யாரு கிடைப்பான்னு பார்த்துட்டு இருக்கேன்.
சரி, உன் கம்பெனி என்ன இருக்குதா கூட்டிட்டு போ.
அவன் கண்டிப்பா வருவான், அவன் எனக்கு முன்னாடி ஓடிடுவான்.
ஆ சரிதான்.
ஆமா.
அப்படி என்று சொல்லி கண்ணன் பெருமான் தோழன்மார்கள் அழைத்து கொண்டு
ஆ
சரி.
நாராயண வீட்டிலே வந்து திருடி திருடி சாப்பிடுகின்றார்.
ஆ
கையும் களவுமாக படைத்தாள் நாராயணே.
சரி.
ஆமா.
ஏ அக்கா, கல் கல்வண்டி கல்வண்டி.
எங்கடி இருக்காவன்?
கள்ளனா?
ஆமா.
கள்வன் இப்பதான் கையை தட்டி விட்டுட்டு ஓடுகின்றான்.
யாருடி அவன்? யாருன்னு கண்டுபிடிச்சியா?
பார்க்காம இருப்ப நாடி.
யாருடி அது?
நீல நிறம், தலையிலே மயில் முடி கிரீடம், கையிலே சீங்குழல்.
ஆ ஆ சரி.
அப்படியானால் அது யாரு?
யசோதைக்கு மகன் கண்ணன்.
அவனே தாண்டி.
வாங்க போகலாண்டி, போகணும்டி.
பெரிய வீட்டு சமாச்சாரம் இல்லையா?
நம்ம இன்னைக்கு போய் ஒரு ரெண்டுல ஒரு முடிவு.
சரி, அப்படி என்று சொல்லி எல்லோரும் ஒன்று கூடினார்கள்.
ஒன்
சரி.
அசோதை அரண்மனையிலே வருகிறார்கள்.
வந்தார்.
தாயம்மா சோதா வந்த நாயர் கோலத்து, தாயம்மா சோதா வந்த நாயர் கோலத்து, மாயை கோபால கிருஷ்ணன் செய்யும் ஜாலத்தை
தோதித்த தோதித்த ஜாலத்தை கேளாய்
தாயம்மா சோதா உந்தன் நாயர் கோலத்து, தாயம்மா சோதா உந்தன் நாயர் கோலத்தோதி மாயன் கோபால கிருஷ்ணன் செய்யும் ஜாலத்தை கேள்.
தோதித்த எர்குலத்தோதித்த லத்தை கேளா
தைதலை கேளடி மகன் பையனை போலவே, தைதலை கேளடி மகன் பையனை போலவே, விந்தைகள் நேகம் சொல்லி விளையாடினா.
பையனை போலவே வந்தே பையனை போலவே வந்தே விளையாடினா.
ஏ யசோதா, உன் மகன் கள்ளன், எங்க வீட்டுல இருந்து களவு செஞ்சிருக்கான்.
ஆ என் மகனா என்ன பாரு, இனி என்ன பிரச்சனைனாலும் பேசி தீர்த்துக்கிடலாம், எந்த பிரச்சனையும் இருக்காது, நீங்க போயிட்டு வாங்க என்று சென்ற நேரத்திலே யசோதையானவள் கண்ணனை அழைத்தாள்.
ஆமா. சரி சரி, நாங்கள் சென்று வருகிறோம்
மகனே கண்ணா, ஊர் கண்ணெல்லாம் உன் மேலதான் இருக்கு, நீ நீ இங்க இருக்கக்கூடாது, நீ மாடு மேய்க்க தான் லாக்கி மாடு மேய்க்க போ.
என்னம்மா? அப்படியா? சரி, அப்படியாகட்டும் என்று வருகிறார் மாயவனார்.
ஆ என்ன
சரி.
கொம்பு பசுக்களை மாயன் திரட்டியல்லோ, குளிர்ந்த நிழலிலே கூட்டம்
மாயந்திரட்டி எல்லாம்
கூட்டம்
செய்
ரொம்ப பசுக்களை மாயந்திரட்டி எல்லாம்
செய்தார் எல்லோ
திரட்டி அல்லோ,
குளிர்ந்த நிழலிலே கூட்டம் செய்த
கூட்டம் செய்தார்
கண்டக என்ற ஆற்றின் கரை
கரையோரம்
கரையோரோ
கரையிடமாக நிலை சாய்த்தார்.
நிறை சாய்த்தார்.
செடி மட்டும் அமர்ந்து கொண்டு உறுதி குழல் வாசிப்பாரா.
தே ரா தே
சுண்ட செடி மட்டும் அமர்ந்து கொண்டு மாயன் சுருதி சுங்களால் வாசிப்பாரா.
ரா.
கொம்பு பசுக்களை திரட்டி கொண்டு.
மாயவன் பசுக்களை நிறை சாய்த்து கொண்டிருக்கும் போது சீங்குழலை எடுத்து கீதங்களை இசைத்தார்.
சரி ம்
ஆமாம்.
இது ஐம்பதல் புஷ்பத்தில் அரக்கனுக்கு பயந்திருந்தார் சிவபெருமான் காதில் கேட்டார்.
சரி
ஓடோடி வந்து மாயவனுடைய பாதத்தில் அபயம் என்று விழக்கூடிய சமயம் அத்தான் நடந்தது என்ன விவரத்தை சொல்லுங்க.
சரி, அத்தான்
ஆகாத அரக்கனுக்கு தூண்டு விரலுக்கு தலை தெறிக்கும்படியான வரத்தை கொடுத்தேன். வரத்தை வாங்கிவன் என்னையே சோதிக்க துணிந்தான் அத்தான்.
சரி.
அரக்கனை கொன்றில்லாமல் கைலாசம் சொல்ல முடியாது, கொன்று வாருங்கள்.
அவனை கொல்ல வேண்டுமானால் ஆடு மாடுகளை ரை சாய்க்க வேண்டும்.
நான் பார்த்துக்கிட்டு இருந்தா சொல்லிதாங்க சொல்லிதாங்க.
அவ்வளவுதானே, சொல்லி தருகிறேன்.
ஆ
ஆடு மாடு மேய்க்கக்கூடிய வித்தையை கற்றுக் கொடுத்தார்.
அப்படி
அரக்கனை வதம் செய்ய வேணுமே என்று சொல்லி நடந்த திருமாலவிடம் விட்டு நாதனார் கொடுத்தவரம் சோதிக்க உணர்ந்து வல்லரைக்கன் தன்னை தணிக்க ஏது வேஷம் கொள்வோம் என்று
சரி என்று
படர்ந்த ஆளிலை மேல் பள்ளி கொண்ட பச்சை முகில் வர்ணன் சொருப மாறி மடந்தை உருவாக வேணுமென்று மாயவனார் ஒரு பெண் கோலம் கொள்ளுவாரே.
அப்படி
ரே ஆ
ஆ
கொண்டல் வர்ணன் தன்னுடனே சொரூபமாறியே
அந்த சொர்பமாரியே
மாறே
கோசலையாள் பெற்ற மாயன் கோலம் கொள்ளுவாரா
கோலம் கொள்ளுவாரா
கொண்டல் வர்ணன் சொன்னுடைய சொர்பமாரியே கோசலையால் பெற்ற பாலும் கோலம் கொள்வாரா.
சொரூபமாறியே.
கொள்ளுவாரா
அண்டரோடு இருசிகளும் ஆனந்தமா
ஆனந்தமாக
ஆமா
அச்சுதனார் இசை பெற பெண் பருவமா பெண்
போடு
ரூபமாய் நல்லாൾക്ക് பணிகள் போடுவாரா.
பருவமான நல்ல பேத நல்லாൾക്ക് பிசகுதல் வராமலே போய் பணிகள் போ.
இப்படியாக ஒரு பெண் வேடம் கொண்டு
சரி.
ஆமா,
காட்டிலே நடந்து வரும் பொழுது காலின் சிலம்பு ஓசை ஜல் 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 என கேட்கிறதா?
இது அரக்கனுடைய காதில் கேட்ட உடனே மெதுவா எட்டி பார்க்கிறான்.
ஆ
அழகின் உருவாகிய மங்கை ஒருத்தி நடந்து வருவதை கண்ணிலே கண்டான்.
சரி.
சரி.
அருகிலே ஓடோடி வருகின்றான்.
ஆமா.
பெண்மணி, யாரும் இல்லாத கானகத்தில் தன்னந்தனியாக வந்து கொண்டிருக்கின்றாயே, எங்கிருந்து வருகின்றாய்?
என்ன? ஆமா ஐயா, என்னுடைய ஊர் என்ன தெரியுமா?
உன் எந்த ஊரு?
வாழும் நாடு ஆயர்பாடி.
ஆயர்பாடி.
மங்கை பெயர் கிருஷ்ணவதி, தந்தை பெயர் நந்தகோனார், தாயார் பெயர் அசோதையாள்.
கிருஷ்ணவதி. நந்தகோபா. அசோதையாள்.
தாய் தகப்பன் இருவருக்கும் ஆண் வளர்ந்தேன் ஒரு மகளாய்.
இருவருக்கும் ஒரு மகளாய்.
பதினாறு திருவயதில் பதினாறு திருவயதில் பரமகோள் மாலையிட்டா.
திரு திரு லகிட்டா
என்னுடைய ஊர் ஆயர்பாடி பட்டணம்.
ஆ,
அம்மா பேர் அசோதை, அப்பா பேர் நந்தகோனார்.
அப்படியா?
என்னுடைய பேர் கிருஷ்ணவதி.
கல்யாணம் முடிஞ்சிடுச்சா?
கல்யாணம் முடிஞ்ச காரணத்தினால மாமியார் மாமனாரோட சண்டை போட்டுட்டு காட்டுக்கு வந்திருக்கேன்.
அங்க சண்டை போட்டுட்டா வந்தா?
என்ன செய்ய?
நான் ஒரு யோசனை சொல்லட்டுமா?
என்ன யோசனை?
சண்டை போட்டு எங்க போற நீ?
எங்கேயா அவளுக்கு செத்து போயிடலான்னு போகின்றேன்.
ஒரு இடமும் நீ சாகவும் வேண்டாம், அங்க எங்க போகவும் வேண்டாம்.
என்னுடைய நரமணி வந்தால் அன்ன ஊஞ்சலாடலாம் அடி அம்மனே, ஆசை மொழி பேசலாம்
வந்தாள்
பேசலாம் வாடி
வாடி.
ஆசுமொழி பேசலாம் ஆடி,
அன்னமே என் தேனே என் அருகிருக்கலாமே வாராயோ தங்கமே,
ராயு தங்கமே தங்கம்
அன்ன ஊஞ்சல் ஆடலாம் அடி அம்மணி ஆசும
அசைமொழி பேசலாம் வாடி வாடி
ஆசை மொழி பேசலாம் வாடி.
அன்னமே என் தேனே அருகிருக்கலாமே வாராயோ தங்கமே.
தங்கமே தங்கம்
மூக்கிலே அணிந்த மூக்குத்தி பளிரென்று முத்து போல ஒளிகள் வீசுது.
முத்து போல ஒளிகள் வீசுதே
அது முத்து முத்தாட்டு ஒளிகள் வீசுதே.
முன்னே வந்து நின்று முகம் கொடுத்து பேச வாராயோ தங்கமே.
தங்கமே தங்கம்.
அன்ன ஊஞ்சல் இருந்து கொண்டு ஆடலாம்,
ஆமா
சரி.
ஆசை மொழிகள் பேசலாம் என்று சொல்ல பித்துப்படுத்த பேயே எட்டாத கொம்பு தேனுக்கு முடவன் கொட்டா வீட்ட கதை போல வீணாசை கொள்ளுகின்றாய்.
ஆமா. ஆ, நீ அப்படியெல்லாம் நினைக்காத.
உன் இடம் எங்க, என் இடம் எங்க?
ஆ ஆமா ஆமா, எல்லாம் சரியா.
நான் கோனார் வீட்டு பிள்ளை, நீ மன்னாதி மன்னன். எப்படி ஐயா சரியாகும் இது?
நீ மூணு மட்டும் ஒருக்கா சொல்லிரு.
உங்களை மாதிரி பட்டவர்களையெல்லாம் நம்புவதாகவே நான் இல்லை.
நம்பிக்கை அதான வாழ்க்கை, நம்புமா.
நம் இல்ல, எனக்கு கல்யாணம் ஆகிட்டு உங்களுக்கும் திருமணம் ஆகிவிட்டது.
சரி. ஆ
உங்களை நம்பி நான் வந்தால் உங்கள் மனைவி இருக்கின்றாளே, அவள் என்னை பார்த்து வாடி போடி என்று பேச மாட்டாள்.
ஆமா, உன்னை அப்படி வாடி போடி என்று அவள் தவறாக பேசினாள் ஒரே வெட்டாக விட்டு இரண்டு துண்டாக ஆக்கி விடுவேன்.
ஆ, நல்ல கதை.
யா
என்ன கண்டவுடன் முதல் மனைவி நேசமுற்றாளுக்கு வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு என்றாள்.
ஆமா.
என்னை விடவும் அழகான பெண் வந்து விட்டால் எனக்கு எத்தனை வெட்டு எத்தனை துண்டு.
ஆ இந்த உலகத்தில் அப்படி ஒரு சம்பவம் நடக்க போறது கிடையாது.
ஆ,
நீ என்ன சொன்னா நீ நம்பு, அதை சொல்லு.
உங்களை நான் நம்புற மாதிரி இல்லை.
ஆ ஆனால் அவளும் தானே என்ன செஞ்சு தரேன் பாரு.
நம்ப வேணுமானால் எனக்கு ஒரு சத்தியம் செய்து கொடுங்கள். என்னை என்ன சத்தியம்தான் எதிலைய செய்து தர்றேன்.
தரே
என்ன என்ன சக்தி எந்தான் என் தலையை செய்து தாரே.
செய்து தரே
கையதில் கை விடவோ நீண்ட பணையேந்திடவோ
ஏந்திடவோம்
உயரமாம் படைத்த பொற்குடத்தில் கைவிடவோ
கை விடவோம் கை விடவோம்
பொய்யரவம் பாம்படைத்த பொற்கொடத்தில் கைவிடும்.
அந்த கத தலங்கள் எல்லாம் ஆணையிட போக வேண்டாம்.
இட போக வேண்டாம்.
நல்ல தல மத்தியிலே எளிதான ஆணை உண்டு.
ஆணை உண்டே ஆணை உண்டே
இந்த நல்ல தலைமதியிலே எழுதான ஆணை உண்டு.
பெண் பேரில் கொண்ட காதல் பிள்ளை வருவதறியாமல்
தெரியாமல்
மயில் கொண்ட வல்லரைகள் வரும் விதையை அறியாமல்
விதியை அறியாமல் விதியை அறியாமல்
மயில் கொண்டு வல்லர கண் விதியை அறியாமல்
கைதல் மேல் கொண்ட ஆசை தலை போவது அறி
போவதறியாமல்
இளைய சத்தியந்தான் செய்வதெல்லாம் பாரணவே.
இதெல்லாம் வாரணவே
செயநல சக்தி எந்த செய்வதெல்லாம் வாரணவை.
கையிடத்தை தொண்ட விரல் கழுத்ததில்லை தொட்ட போது
தொட்டபோதே
பொய்தல்ல அரைக்கன் தலை தெரித்து கொண்டு வான் கடலில் போய் விழுந்திடுமாமே.
மே ஆஹா
கொடுமுடி ஆயிரம் அவர் செய்த கொடுமுடி
கொடுமுடி ஆயிராமன் செய்த கொடுமுடி
அவன் செய்த கொடுமுடி
கோவில் தலைக்கடல் மீதிலே போய் விழ
கோபி தலைகடல் மீதில பொய்விழ
நீதிலே போய் விழ
கடுவுள சேடனமாயுதமாக
கடுவடு சேவன் வாயுமதாக
ஆயுதமாக
கதிர்மலை போலவே விழுகிற ஓசை
கதிர்மலை போலவே விழுகிற ஓசை
நின்றவரப்படி கூறிட நேரம்
கூறிட நேரம்
நின்றவர் படி கூறிடும் நேரம்
என்பரும் ஆளுள் அம்பலம் அதிலே
பலமதிலே பலமதி
என்பெருமாள் பொண்ணு அம்பலம் தனி
அவனை கொலை செய்த களத்தில்
களத்தில் களத்தில்
கொன்றவனை கொலை செய்த களத்து
ஆடி நடந்திடுவார்.
ஆஹா
ஆ
அதனை விட்டு
ஒன்றை கொலைகளும் தன்னை விட்டு
புறப்படுவார்.
ஒரு நெடுமாலும் புறப்படுவார். நேர்தன் கோலமாக
மங்கள் இளம்பிறை
இளம்பெரு போல்
கடிக்கும் எடுத்தவர் ஒன்றே ஒன்றே
தடித்தான் பிடித்தவர் ஒன்றி ஒன்றி
தள்ளி விழுவாரை போல் நடந்தார்.
தள்ளி விழுவாரை போல் நடந்தார்.
கடுகே முப்போர சிரித்தரித்த
கடுக முப்புறம் சிறிதரித்த
கண்டங்கரை கண்ட திருமன் வந்தார்.
கண்டன்கரை கண்டன் தருமன் வந்தாரி.
ஒன்றாதவனே நிர்மையோ பொய்யோ
ஒன்றதவர் பொய்யோ பொய்யோ
கோலம் தனை சற்று காட்டும் என்றார்.
கோலந்தனை சற்று காட்டுமென்றாரி.
ஆலோ விஷந்தனை அமுதாய் விண்ட
ஆளும் விஷம் தன்னை அமுதாய் உண்ட
அரணே சிவனே பொறுக்க மாட்டீர்.
அரணே சிவனே பொறுக்க மாட்டி.
இல்லை முதலால் பெண் வேடம் எடுத்திடுவாளே.
ஆஹா
ஆ
உருவத்தாலே சிமிட்டு நின்று.
உருவத்தாலே சிமிட்டு நின்று.
பெண்கள்.